கேட்கிறார். கேட்கும் போது உடனே அவர் சொல்றாரு, ஒருத்தருமே அந்த பந்தயத்துக்கு வரவே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு பெரிய அவர் வந்து ஒரு பாகவாதர், tamil புலமை வாய்ந்தவர், அவரிடம் நம்ம போய் பேசினோம்னா நம்ம தோத்து போயிடுவோம், அப்ப இந்த நாட்டினுடைய மானம் போய்விடும், பெருமையெல்லாம் போயிடும், நம்மளால இந்த நாட்டுக்கு ஒரு அவப்பெயர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே யாருமே முன் வரல. உடனே அரசருக்கு பெரிய இழிவாயிருது. அப்ப அந்த பண்டிதரை எதிர்த்து பேசக்கூடிய சொல்லாடல் உள்ளவங்க யாருமே இந்த ஊர்ல இல்லையா அப்படின்னு சொல்லும் போதே ஒருத்தர் மட்டும் வரார். நான் வருகிறேன் ஐயா, நான் போட்டி போடுறேங்கிறார். யாருன்னு பார்த்தா அந்த வீட்டினுடைய சமையல்காரர். அவரே அந்த நாட்டை காப்பாத்துங்கிற உணர்வு அவருக்கு இருந்திருக்கு. உடனே பண்டிதர் வந்து, ஓ நீயா அரசவையில சமையல் செய்யக்கூடிய சமையல்காரனா நீங்க, சரி வாங்க என்ன கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த சமையல்காரர் கேட்கிறார், காயான பின் பழமான பின் காயாவது எது, பழமான பின்னால் காயாக கூடியது எது அப்படின்னு கேட்கிறாரு. தெரியவே இல்லை. அதான் ஊறுகாய். அடுத்து காயான பின் பூவாவது எது அப்படின்னு கேட்கிறாரு. அதுவும் அவருக்கு தெரியவில்லை. தேங்காய். தேங்காய் ஆன பின்னாடி நம்ம துருவும் போது அது பூவாக மாறும். அப்ப ஒருத்தரை வெல்லக்கூடிய புலமையே நம்ம tamil மொழிக்கு இருக்கு. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை சொல்லி கொடுக்கக்கூடிய மொழி எது அப்படின்னா நம்மளுடைய tamil மொழி மட்டுமே. அத்தகைய சிறப்பு வாய்ந்த tamil மொழியை படிப்பதினாலேயோ tamil மொழியை வளர்ப்பதினாலேயோ தமிழால் தம் குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதாலோ நாம் என்றுமே அவமானம் படக்கூடாது. இந்த அரிய வாய்ப்பினை வழங்கிய கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்ற சகோதர சகோதரிகள் ஆன்றோர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம். மிக சிறப்பாக சிறப்புரையாற்றினார். முன்னாடி கவியரங்கத்தில் பாரி ஐயா வந்து நல்ல ஒரு பாடல் பாடினாங்க. அதே போல பாட்டரங்கில் எல்லா பாடினதோட மிஞ்ச மேலுக்கும் இவங்க ஒரு பாடல் பாடிட்டாங்க. இதுக்கு என்னன்னா, நம்ம வந்து 10 to 11 பாட்டரங்கம் வச்சிருந்தோம். ஸோ அந்த டைம் வந்து பாடியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருந்திருக்கும். ஏன்னா இப்போ நேரம் ஆக ஆக எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீக்கிரமாக முடிக்கணுன்ற எண்ணத்தில் நான் போயிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வுக்கு தலைமை ஏற்று சிறப்பாக நடத்தி கொடுத்த கீதா தயாள மேடம் அவர்களுக்கும், அடுத்து முன்னிலை வகித்த இருவருக்கும் எங்களது அகில இந்திய tamilsangam சார்பாக சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள ஓடெக்ஸ் மா ஆ இளங்கோவன் அவர்கள், tamil இயக்கம் மாவட்ட செயலாளர் அவர்களை வந்து பொன்னடை போர்த்தி சிறப்பி பொன்னடை போர்த்தி கௌரவிக்குமாறு மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன்.